மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இன்று நவம்பர் ஒன்பது லாத்ரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை நினைவு நாளை கொண்டாடுகிறோம். அதற்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் வாசகத்தின் மைய கருத்து, எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகத்தின் மைய கருத்து என்னவென்றால், நான் கோவிலின் வாயிற்படியில் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதை கண்டேன். இரண்டாம் வாசகம், நீங்கள் கடவுளுடைய கோவில். நற்செய்தி வாசகம் என்பது தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார் என்று மூன்று வாசகங்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் சொல்ல வேணாம்னு நினைச்சாலும் வேற வழி இல்லை, சொல்றது மாதிரி ஆயிடுது. இன்று திருப்பலி வைத்தவர் வேளாங்கண்ணியில் ஆண்டோ ஜேசுராஜ் ஃபாதர் அவர்கள். அங்கே உள்ள மைய கருத்து என்பது நமது உள்ளம் இறைவனின் ஆலயம் என்பது மைய கருத்து. நமது உள்ளம் இறைவனின் ஆலயம் என்று ஒரு மைய கருத்தை வைத்துவிட்டு அதற்கு அவர் விளக்கம் தருகிறார். என்ன விளக்கம் தருகிறார் என்றால், நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதை கண்டேன் என்று சொல்லும் அந்த தண்ணீர் என்பது ஆசீர் என்று விளக்கம் கூறுகிறார். என்ன செய்யறது, நான் சொல்லாம இருக்க முடியல. ஆசீர் என்று விளக்கம் தருகிறார். அந்த தண்ணீர் ஆசீர் தானா? ஏன் ஆசீர் என்று கூறினார் என்றால், அதே வளமை நற்செய்தியை நம்புகிறவர். மற்றெல்லாம் நன்றாக தான் இருந்தது. ஆனால் மூல கருத்து, மைய கருத்து மாறிவிடுகிறது. அந்த தண்ணீர் என்ன என்று பார்ப்போம் முடிவில். முதலில் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் தான் கடவுளுடைய கோவில், ஆலயம். இந்த ஆலயத்தின் வலதுபுறத்திலிருந்து தண்ணீர் வருகிறது, கிழக்கு நோக்கி தண்ணீர் வருகிறது என்று இருக்கிறது அல்லவா? அந்த தண்ணீர் என்ன சொல்லுகிறது என்றால், கிழக்கு, அதாவது அந்த ஆலயம் என்பது கிழக்கு நோக்கிய ஆலயம். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது என்று கூறப்படுகிறது. இப்ப தண்ணீர் எங்கிருந்து வந்தது என்றால், பீடத்தின் தெற்கு பக்கத்திலிருந்து வந்தது. இதை ஏன் சொல்கிறோம் என்றால், இதை வைத்துதான் அதன் பொருளை அறிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு வலப்புறம் என்பதுதான் தெற்கு. ஆனால் வலப்புறத்தில் அமர்ந்திருப்பவர், வலப்புறத்தில் அமர்ந்திருப்பவர் யார் என்று பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு. அப்படின்னா பழி பொருளாக இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணை ஆண்டவர் என்று பார்த்தோம். ஆனால் அங்கே வாழ்வு தரும் ஊற்றாக வரக்கூடிய தண்ணீர் நற்கருணை ஆண்டவர் வடிவில் அமர்ந்த இருக்கிறது. ஆலயத்தின் வலதுபுறத்தில், பேராலய வலதுபுறத்திலிருந்து தண்ணீர் புறப்பட கண்டேன் என்று ஒவ்வொரு ஞாயிறும் பாடுவார்கள். அதன் பொருள் அறியாமலே இவர் அதை பாடிக்கொண்டே ம மந்திரிச்சிருக்கிறார் என்பது புரிய வருகிறது. பேராலய வலதுபுறம் என்றால் பீடத்தின் வலதுபுறத்தில் இருப்பதுதான் காணிக்கை பொருள் என்ற அந்த நற்கருணை பழிபொருள். அந்த பழிபொருள் இருந்து நமக்கு ஜீவ ஊற்று. ஜீவ ஊற்று என்பது பெந்தோஸ்காரர்கள் பயன்படுத்தும் வார்த்தை தான். ஆனால் அதை சொல்லிவிட்டு சொன்னால்தான் புரியும். ஜீவ ஊற்று என்றால் வாழ்வு தரும் நீர். இந்த வாழ்வு தரும் உணவுதான் இந்த வாழ்வு தரும் நீர். ஒரு மற்ற பயிர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் நீர் எப்படி வாழ்வு தரக்கூடிய பொருளாக இருக்கிறதோ அதுபோன்று நற்கருணை ஆண்டவர் நம்முடைய ஆன்ம வாழ்வை தரக்கூடியவராக இருக்கிறார் எப்படின்றெல்லாம் பார்த்தோம். அதான் உடன்படிக்கை செய்வதன் மூலமாக நமக்கு உயிர் கிடைக்கிறது, ஆன்மாவுக்கு உயிர் கிடைக்கிறது. அதனால் அதை உருவகப்படுத்தும் போது அது வாழ்வு தரும் ஊற்று என்று உருவகப்படுத்துகிறார். அந்த ஊற்று எங்கிருந்து வருகிறது? ஆலயத்தின் வலப்புறத்திலிருந்து வருகிறது. இதை போய் ஆசிர் என்று சொல்கிறார். அதனால நமக்கு வந்து இவங்க ஏதாவது நம்ம ஒரு ம ஒரு மறைவுரையை குறை கூறக்கூடாது, முடிந்தவரையும் பாராட்ட வேண்டும் என்பதுதான் திருச்சபையில் உள்ள அனைவரின் முயற்சியாக இருக்கிறது. அதில் தவறில்லை. அது மறைவுரையாக இருக்கும் பொழுது அது தவறில்லை. அது அது மறைவுரைக்கு எதிரான கருத்துடையதாக இருக்கும் பொழுது அதை தவறாக தான் பார்க்க முடியும், வேறு வழி இல்லை. ஆசீர்வாதம் என்று சொல்லி ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுதான் அந்த ஊற்று என்று அந்த உருவக ஆசீர்வாதத்துக்கு உருவகமாக இருப்பதுதான் தண்ணீர் என்று விளக்கம் தந்தார். அது என்ன சொல்லுது? அந்த தண்ணீர் அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். அந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். புரியுதா? வாழ்வு தரும் உணவு. அந்த வாழ்வு தரும் உணவு என்ன செய்கிறது? அது பாயும் இடத்திலெல்லாம் உயிரினங்களை வாழ வைக்கிறது. உயிரினம்னா அந்த இடத்தில் உருவகம் எதுக்குன்னா ஆன்மாவிற்கு. ஆன்மா அனைத்தையும் வாழ வைக்கிறது, கடவுளின் குடும்பத்தில் சேர்க்கிறது. இங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும், அதெல்லாம் உயிரினங்கள். அதற்கேற்ற நீராக நன்னீராக அது மாறுகிறதாம். கடல் உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீராக மாற்றக்கூடிய அளவுக்கு அதற்கு சக்தி இருக்கிறது. அது என்ன ஆசி இருக்கு, அதுக்கு எங்க பொருந்தது? இதையோ ஒன்றை விட்டுட்டு அவங்களுக்கு தகுந்தாப்புல ஒரு வளமை நற்செய்தியை சொல்லி போச்சுட்டு போய்விட பார்க்கிறார்கள். அதெல்லாம் ஒரு நல்ல போக்கு இல்லை என்று சொன்னால் நம்மை கோபித்துக் கொள்ளக்கூடாது. இந்த இடத்தில் என்ன சொல்ல வருகிறார்? வாழ்வை குறித்து சொல்ல வருகிறார். ஆசிரியரை குறித்து அங்கே சொல்கிறார். எங்கேயுமே ஆசிரியருங்கிறது எங்கேயாச்சும் இருக்குதா? சம்பந்தம் இல்லாம ஒன்னத்தை எது மக்கள் தேடுகிறார்களோ, மக்கள் மனிதருக்கு ஏற்புடைய செய்தியை எதையாவது கொண்டு வந்து உள்ளர விட்டுட்டு கடவுள் கூறிய ஏற்புடைய செய்தியை விட்டுவிடுவீர்கள் என்றால் எதை அதை எப்படி நான் சொல்லாமல் இருப்பது? என்னதான் செய்யறதுன்னு தெரியல. நானும் தினமும் நினைக்கிறேன், இது சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, பார்ப்போம் பார்ப்போம்ட்டு. ஆனால் குறை சொல்லவில்லை என்றால் செய்தி போய் சேராது என்பதால் அது சொல்லிதான் ஆக வேண்டியிருக்கிறது. இது வந்து இவர் மட்டுமல்ல, இன்று அனைத்து பேராலயங்களிலும் அனைத்து ஆலயங்களிலும் நீங்கள் சென்று பார்த்தால் ஏறக்குறைய இந்த கருத்துக்களை தான் போதிப்பார்கள். அநேக இதில் மறைவுள்ள மறைவுரை இல்லாமல் கூட முடித்து விடுவார்கள், சும்மா திருவிழா என்று கூறிவிட்டு. அது எவ்வளவோ பரவாயில்லை என்று நமக்கு தோன்றுகிறது. இது போன்ற தவறான கருத்துக்களை போதிப்பதை விட எந்த கருத்தும் சொல்லாமல் திருப்பலி சீக்கிரமாக முடித்து விடுவது, அதுவும் இந்த கொரோனா காலத்தில் சீக்கிரமாக முடித்து விடுவது என்பது மிகுந்த நன்று என்று படுகிறது. ஏனென்றால் ஏன் மக்களை நீங்கள் வளமை நற்செய்தி பக்கம் அழைத்து செல்கிறீர்கள்? மக்களை எல்லாம் எங்க வரும்? சிலுவை நற்செய்தி. சிலுவையில் தான் நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார். அந்த பாடுபட்ட சுருவத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் இயேசு என்பது நற்கருணையின் மறுவடிவம். வேளாங்கண்ணியில பார்க்கலாம், இவங்களுக்கு எவ்வளவு தூரம் நம்பிக்கையே இல்லை என்பதை வேளாங்கண்ணியுடைய பீடத்தை ஜோ அலங்கரித்திருப்பதை பார்த்தீர்கள் என்றால் அந்த பாடுபட்ட சுருவத்திற்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் என்ன என்பது புரியும். அங்கே யாருக்குமே அந்த நம்பிக்கை இல்லை. யாருமே அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளை படித்து பார்த்ததே இல்லை என்பது தெரிகிறது. என்ன அது என்றால், ஒரு காலத்தில் லாத்தரன் திருச்சபையிலெல்லாம், இந்த லாத்தரன் திருச்சபை என்று சொல்லி பேராலயத்தில் எல்லாம் என்ன நடந்தது என்றால், மக்களை நோக்கி திருப்பலி வைக்க மாட்டார்கள். அந்த பக்கம் பாடுபட்ட சிறுவம் இருக்கும், அல்லது அந்த பாதுகாவலர் சிறுவம் இருக்கும், அதன் கீழே ஒரு நற்கருணை பேழை இருக்கும். அந்த பேழையின் பக்கம் திரும்பிதான் திருப்பலி வைப்பார்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று இந்த பக்கம் இருப்பவருக்கு தெரியாது. ஏதோ ஃபாதர் முனமுனன்பாரு, இப்படி இப்படி பண்ணுவாரு, அப்புறம் திருப்பி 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 திடீர்னு திரும்பி நின்று அந்த நற்கருணை காட்டி சொல்வாரு, அப்புறம் எல்லாம் வணங்குவாங்க, அப்புறம் திருப்பி கப்பெடுத்து சொல்வாரு. இப்படிதான் நடந்தது திருப்பலி ஒரு காலத்தில். அதுவும் லத்தீன் மொழியில் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மக்களுக்கு ஏறக்குறைய எதுவுமே புரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் புரியும். என்ன விஷயம் புரியும்னா, தூக்கி காட்டுறது நற்கருணை ஆண்டவர் என்று புரியும். அவ்வளவுதான் புரியணும் ஒரு திருப்பலியில. அதை இரண்டாம் வத்திகான் சங்கத்தில் மாற்ற பார்க்கிறார்கள். என்ன மாற்ற பார்த்தார்கள்? அந்த பக்கம் திரும்பி நிற்காம இந்த பக்கம் மக்களை பார்த்து வைத்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று யோசித்தார்கள். அந்த யோசனை நல்ல யோசனை. மக்கள் பக்கம் திரும்பினதுனால இப்ப நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் திருப்பலி குறித்து புரிகிறது, அதனால தவறில்லை. ஆனால் பாரம்பரியமாக ஒரு விஷயம் விஷயம் நடந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஏறக்குறைய ஒரு இது விஷயம் நடந்தது என்னன்னா, திருப்பலி அந்த பக்கம் பார்த்து தான் வச்சாங்க. எல்லோரும் ஒரே பக்கமாக பார்த்து வைப்பார்கள். எல்லோரும் திருப்பலி ஒப்பு கொடுப்பதன் அடையாளமாக எல்லோரும் ஒரே பக்கத்தை பார்த்து திருப்பலி ஒப்பு கொடுத்தார். அதற்கப்புறம் இது மற்ற சபைகளிலும் மற்ற மதங்களிலும் உள்ள ஜபங்கள் போல் ஒருவர் ஒருவரை பார்த்து சுற்றி அமர்ந்து செய்யலாம் என்ற ஒரு நோக்கத்தில் யோசித்தார்கள் யோசித்தார்கள் யோசித்தார்கள். யோசித்த பின் ஒன்று செய்தார்கள். என்ன செய்தார்கள் என்றால், வத்திக்கான் திருச்சங்க ஏடுகளில் படித்து பாருங்கள், திருப்பலி குறித்த ஏடுகளில் அதில் சொல்லியிருக்கும். என்ன சொல்லியிருக்கும் என்றால், அந்த பாடுபட்ட சிறுவத்தை தூக்கி பீடத்திற்கு முன் வைத்து விட்டால் நாம் பாடுபட்ட சிறுவத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், மக்களையும் பார்த்த மாதிரி இருக்கும். அதனால் இவர்கள் எதிர்பார்க்கும் அந்த நிலை வந்துவிடும் என்று சொல்லி அந்த சிறுவத்தை, பாடுபட்ட சிறுவத்தை எடுத்து பீடத்தில் குருவை பார்த்தது போல் வைத்தால் அந்த குரு பலி கொடுக்கும் பொழுது பாடுபட்ட சிறுவத்திற்கு முன்பாக பலி கொடுத்ததாக பொருள்படும். அதனால் நல்ல நம்பிக்கையுடைய குரு என்ன செய்வார் என்றால், அந்த பாடுபட்ட சிறுவத்தை தன் பக்கம் திருப்பிக் கொள்வார். அவர்தான் அந்த அந்த திருப்பலியின் பொருளை அறிந்து செய்யக்கூடியவராக இருக்கும். அதன் அடையாளம் அது. இத்தனை குருக்கள் வருகிறார்கள், அவர்கள் ஒருவர் கூட அந்த பாடுபட்ட சிறுவத்தை தேடவில்லை என்பது அங்கே புரிகிறது. மக்களை தேடுகிறார்கள், கேமராவை பார்க்கிறார்கள், கேமராவில் தன்னுடைய செய்தி சேர்வதில் மிகவும் கருத்தாய் இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு முறையும் அவர்கள் கேமராவை பார்ப்பதிலிருந்து தெரிகிறது. அப்படி பார்க்கக்கூடியவர்கள் ஒரு முறையாவது அந்த பாடுபட்ட சிறுவத்தை பார்க்க வேண்டும் என்று தேடினார்களா? அப்பத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த பாடுபட்ட சிறுவத்தை பார்க்க வேண்டும் அல்லவா? வெண்கல பாம்பை பார்த்தால் உனக்கு உள்ள விஷம் இறங்கிவிடும் என்று அங்கே சொன்னார். வெண்கல பாம்பை பார்க்காமல் விஷத்தை இறக்க செய்வது போல் விஷம் இறக்கும் செயலை எது செய்கிறது? நற்கருணை ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை தான் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷத்தை போக்குகிறது. அந்த உள்ளம்தான் ஆலயம் என்று சொல்கிறோம். அதை பின்பு வருவோம், இதை முன்பு முடித்து விடுவோம். எதை என்றால், இந்த பாடுபட்ட சிறுவம். இந்த பாடுபட்ட சுருவம் அந்த ஆலயத்தில் பீடத்தில் மக்களை நோக்கி இருக்கக்கூடாது. அதனால சில இடத்துல என்ன பண்றாங்கன்னா டபுள் சைடு சுருவம் வைக்கிறாங்க. ஒரே சிறுவத்துல இந்த பக்கம் பாடுபட்டு இயேசு இருப்பார், இந்த பக்கம் பாடுபட்டு இயேசு இருப்பார். சில ஆலயங்கள் அப்படி வச்சுக்கிறாங்க. ஏன்பா உனக்கு பிரச்சனை, மக்களை பார்த்த மாதிரியும் இருக்கட்டும், பலிபீடத்தை பார்த்த மாதிரியும் இருக்கட்டும் என்று என்ன செய்கிறார்கள் என்றால் இரண்டு பக்கம் வைக்கிறார்கள். அப்படி கூட வேளாண்மையில் என்னமானால் வைத்துக் கொள்ளலாம். நானும் பல முறை பார்த்தேன், இது இரண்டு பக்கம் உள்ளதா இரண்டு பக்கம் உள்ளதா என்று பல முறை தெரியும் அது போன்று. ஆனால் உண்மையில் பார்க்கும்போது அது ஒரு பக்கம் உள்ளதுதான், அதுவும் மக்கள் பக்கம்தான் திரும்பி உள்ளது. மக்கள் பக்கம் ஏன் திருப்புறீங்க? அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன நம்பிக்கை இல்லை? உங்களுக்கே பாடுபட்ட சிறுவத்தின் மீது நம்பிக்கை இல்லை. சிலுவை வழிபாடு என்று ஈஸ்டரின் பொழுது, பெரிய வெள்ளிக்கிழமையின் பொழுது நடத்துகிறீர்கள். அப்ப அதெல்லாம் வந்து சடங்காச்சாரமாக மாறிவிடுகிறது. நம்பிக்கை இல்லாத செயலோடு, நம்பிக்கை இல்லாத உள்ளத்தோடு நீங்கள் ஒரு செயலை செய்தால் அதற்கு பெயர் சடங்காச்சாரம்.
எந்த நம்பிக்கை இல்லாத, கடவுளின் குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லாதல் இல்லாமல் ஒரு செயலை நாம் அதற்காக செய்கிறோம் என்றால் அது சடங்காச்சாரமாக மாறிவிடுகிறது. அது உருவ வழிபாடு போன்றதுதான். நம்பிக்கையோடு செய்தால்தான். என்ன நம்பிக்கை? அவர்தான் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இயேசு, காணிக்கை பொருள். இன்று நற்கருணை ஆண்டவராக இருக்கக்கூடியவர் யார் என்றால் சிலுவையில் தொங்கிய இயேசுதான் என்று நீங்கள் நம்ப வேண்டும். அதன் அடையாளமாக தான் அந்த பாடுபட்ட சிறுவம் அந்த பலிபீடத்தின் முன்பு வைக்கப்படுகிறது. மக்களுக்கு காட்ட மக்களுக்கு காட்டதான் அங்க பீடத்துல பெரிய பாடுபட்ட சிறுவம் வச்சிருக்கிறீங்களே. இது பலி கொடுப்பவர்களுக்காக, பலி கொடுக்கும் குருவுக்காக வைக்கப்படும் பாடுபட்ட சுருவம். நன்கு அதை வாசித்து பார்த்துக் கொள்ளுங்கள், சங்க ஏடுகளில் இருக்கின்றன. இதன் வரலாறு இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வரலாறை மாற்றுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் பாடுபட்ட சுருவத்தின் முன்புதான் பலி கொடுக்கப்பட்டது, சிலுவையின் முன்பு. தோமையார் மலையில் சென்று பார்த்தாலும் சரி, நீங்கள் லிட்டில் மவுண்ட் என்று சொல்கிறோம் அல்லவா, அங்கே சென்று பார்த்தாலும் சரி, தோமையார் பலி கொடுக்கும் பொழுது அவருக்கு முன்பு அந்த சிலுவை இருக்கும், அவரே செதுக்கிய சிலுவை. அதனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக சிலுவை முன்பு அது பாடுபட்ட சிலுவை செதுக்க முடியாது. அவர்கள் சிலுவை செதுக்கினால் நாம் பாடுபட்ட சிலுவத்தை போல் செய்ய முடிந்ததால் அந்த பாடுபட்ட சிலுவத்தை வைத்து பலியான அவரை நினைவு கூறுகிறோம். அதான் நினைவு கூறும் செயல் என்று சொல்கிறோம் அல்லவா. அந்த உடன்படிக்கை செய்யும் செயல்தான் இந்த பலியை நினைவு கூறும் செயல். அதனால் அந்த பாடுபட்ட சிலுவத்திற்கு முன்பாக பலி கொடுக்க வேண்டும். அப்போதான் நாம் அந்த பாடுபட்ட சிலுவத்தை நம்புகிறோம் என்பது பொருள்படும். என்ன நம்புகிறோம்? அந்த சிலுவை தான், அந்த சிலுவை நற்செய்தி என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த சிலுவை தான் என்ன கொடுக்கிறது? நமக்கு உறவு கொடுக்கிறது. அந்த சிலுவை தான் அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக இருக்கிறது. அந்த சிலுவை தான் நற்கருணையின் அடையாளமாகவும் இருக்கிறது. அதனால் அந்த பாடுபட்ட சிலுவம் எது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஆசீர்வாதமாய் என்ற வார்த்தை இங்கே தயவு செய்து பொருத்தி பார்க்காதீர்கள். அது எதை குறிக்கிறது? வளமை நற்செய்தி நம்புவோரின் செயலாக இருக்கிறது. நாம் சிலுவை நற்செய்தியை நம்ப வேண்டும். சிலுவை நற்செய்தி என்று நம்பும் பொழுது இந்த தண்ணீரை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் வாழ்வு தரும் தண்ணீர் என்று பார்க்க வேண்டும்.